வணக்கம். VHP news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அப்படின்னா ஸ்ரீ கூடலார் பெருமாள் கோவிலோட கோவில் சொத்து, அறநிலைத்துறையோட கோவில் சொத்தை மாற்று மதத்தினருக்கு குத்தகைக்கு விட்டுருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே விட
கட்சி தலைவர். மதுரை ஆன்மீக பூமி இது, மீனாட்சி அம்மையாரின் சொத்து. மதுரையில் ஆன்மீகத்திற்காக முத்துராமலிங்க தேவர் ஐயாவை 6 படைகளில் 7ஆம் படையாக உருவாக்கியவள் மதுரை மீனாட்சி அம்மாள். ஆனால் இன்று மதுரையில் என்ன நடக்கிறது என்றால், மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அங்காடிமங்கலம் வீரப்பெருமாள் கோயிலுடைய நிலத்தை இஸ்லாமியர்களுக்கு 99 ஆண்டு குத்தகைக்கு விட்டுள்ளார்கள். இந்த நிலத்தை குத்தகைக்கு விடுவதற்கு யார் அனுமதி தந்தது? இந்த நிலத்தை 99 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விட்டால் இது இஸ்லாமியர்களுடைய வகுப்பு வாரிய சொத்தாக மாறிவிடும். இந்து சொத்துக்களை நாங்கள் இந்து சமத்துவ கட்சி இஸ்லாமியர்களுக்கு தாரவாக்க விடமாட்டோம். இந்த குத்தகையை ரத்து செய்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட அறநிலைத்துறை HRS தலையிட்டு இந்த குத்தகையை ரத்து செய்ய வேண்டும். இந்த மனுவை தலைமை தாங்கி மதுரை மாவட்ட
குத்தகைக்கு விட்டுருக்கா சொல்றீங்க.
ஆமாங்க.
இது எப்படி தெரியும் உங்களுக்கு குத்தகை?
ஜனவரி மாதம் 28ஆம் தேதி ஏலம் நடத்தி இஸ்லாமியர்களுக்கு குத்தகைக்கு விட்டது ஆதாரபூர்வமான அறிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த நடவடிக்கையின் பேரில் நாங்கள் சொல்ல தயாராக இருக்கிறோம்.
இது சம்பந்தமா எது HRC Hindu அறநிலையத்துறை எது விளக்கு?
தகவல் கொடுத்துருக்குறோம். 3 நாளைக்கு முன்னாடி HRSக்கு மனு கொடுத்துருக்குறோம். HRS செயலாளர் வாங்க மறுத்தார். அவருடைய உதவியாளர் கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். அதன் மேலே நடவடிக்கை இருக்காது என்பது எங்களுடைய கருத்து. அதை மாவட்ட ஆட்சியரிடம் முறையாக மனு அளிக்க வந்துள்ளோம். ஜனநாயக முறைப்படியும் சட்ட முறைப்படியும் அவர்கள் வேலை செய்யவில்லை என்றால் இந்து சமத்துவ கட்சி பல போராட்டங்களை நடத்தும். என் பேர் உழைப்பாளி பூபாலு, மாநில தலைவர், இந்து சமத்துவ கட்சி. சமத்துவ கட்சியினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், மாநில பொதுச் செயலாளர் அஞ்சூர் நாட்டார் பி பழனிக்குமார், மாநில இளைஞரணி செயலாளர் மணிகண்டன், மாநில முதன்மை செயலாளர் கண்ணன் மற்றும் வழக்கறிஞர் அணி, வர்த்தக அணி அனைவரும் இதில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனு அளிக்க உள்ளார்கள்.
வணக்கம். VHP news செய்திகள். இத்துடன் VHP news செய்திகள் நிறைவடைந்தது.